நீ மருதங்குடி மருதுடைய ஐயனரை கூட்டிக்கிட்டு. இவன் குறிவாக்க வர்றான்னா மாடு பால் பீச்ச வர்றானாடா. ஐ ப்ரோ, என்னடா அது ஓலப்பாயெல்லாம் ஆடு கீடு உரிக்க போறான்னா என்ன ஒண்ணு? சரி சரி சரி. ஏய், நான் தான் கூடாங்கி நீ குறி கேட்கிறவன்.
அது ஓன் உடுக்கு நீ அடிக்கிற, இது ஏன் மணி நான் ஆட்டுறேன். நீ ஓன் புடுக்கு ஆடி நான் ஏன் மணி ஆட்டுறேன்.
ரொம்ப அறை வாங்கி இப்போ அனாதே சாக போறேன் பாரு. ஹலோ ஹலோ, இதில் வாலிங் வைங்கனே. தங்க பாண்டியா முத்து பாண்டிய கல்யாணம் கட்டிக்குனாங்கோ போன ஒத்துக்குனா இப்போ பொழக்கிற பொலையில இவனுக்கு ஒத்த காது அல்ல போதுடா. மைக்கு வேலை செய்யல.
மைக்கு வேலை செய்யலன்னா வேற மைக்க மாத்தணும்டா. ஆ,
அல்ல அல்ல அண்ணே பிடிச்சிக்கிட்டே நில்லுனே. ரெண்டு நாள் ஆகும் அந்த நாடகம் முடிய. அட ஜட முடியல.
உண்டு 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 உண்டு. கால் வலிக்குதா? அங்கே இடி முழங்குது கருப்பசாமி, தங்க கால சோமுங்குது.
ஏய்,
ஏய் பொழந்துருவேன் பொழந்து.
வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டத்துக்கு பரிகாரம் தேட வந்திருக்க.
பணியாரம் தேடுனா மாவ ஆட்டணும்டா.
ஏலே, பரிகாரம் பணியாரம் என்ன
அரியாரமா?
சொல்றதுக்கு மட்டும் ஊம் போடு.
ஊம் நல்லா போடுவேன். ஊம்
விடிய காலம் ஆறு மணிக்கு பொழுது விடியுது.
ஆறு மணிக்கு பொழுது முடியாம எட்டு மணிக்கு ஆடா பொழுது முடியும்.
அங்க என்ன நடக்குதுன்னு பாரு. மருதங்குடியில ஆறு மணிக்கு பொழுது விடிய
மருதங்குடியில ஏய் தேங்காய் மண்டையில உடைச்சு போடுவேன்.
உள்ள கடுப்புல தங்கப்பாண்டி சாட்டை இருக்க, இது இருக்காடா தார்கம்பு. உன் வரலாறை சொல்லி வர்றேன், நீ ஆமன்னா ஊன்னு சொல்லு.
உம்
கிளவி எந்திரிக்கிறா,
கிழவிக்கு எப்படி எந்திரிக்கும், கிழவனுக்கு தானா எந்திரிக்கும்.
கிளவி பாவாடைய கட்டலை. ஏ என்ன
இந்த அருவா எடுத்து வந்துடுறேன்.
ஏன்
தேங்காய் உடைங்க.
ஏன் உட்காரு. அது உங்க பாட்டன் காலத்தில் இப்படியெல்லாம் நடந்து வந்துச்சு. அந்த கிரகந்தான் உன்னைய பிடிச்சி ஸ்கேன் எடுக்குது.
கரகம்ன்றாலும் கரகம், இன்னைக்கு மாதிரி கரகம் எங்கேயும் முடியக்கூடாது.
இருடா. கிளவி எந்திரிக்கிறா.
எத்தனை வருஷம்தான் கிழவி எந்திரிப்பான்னு தெரியல.
ஏய்
இல்லை அவளுக்கு தூக்கம் வராதுல்ல, அதுவாது ஓயாம எந்திரிக்கதான் செய்வா.
கிழவன் கோமணத்தை காணா.
கிழவி எந்திரிச்சாண்டா கோவம் தவப்பேன் கிழவன்.
அது வந்து குறவாடுன்னு சொல்ல வரேன். கட்டுன கோமணம் எங்க போச்சு? கட்டுன கோமணம் எங்க போச்சு? கிளவி கோமணத்துக்கு சாம்பிராணி போட்டு நிப்பாட்டுறா. ஐயோ என்னப்பா எப்படி உண்மையா இருக்கா? அருள் அருள் பிடிக்குமே.
ஆமா, என்ன பொய் சொல்றதுக்கு ஒரு அளவே இல்லையாடா. கோபணத்துக்கடா போய் சாம்பிராணி ஓட்டா.
அந்த காலத்தில் அதுதான்டா உங்க கிரகம் ஆட்டுது.
ஏ தயவு செய்து விடுப்பா.
ஏன் அண்ணே அந்த காலத்துல நடந்து உனக்கு தெரியாது. நான் கோடாங்கில புட்டு புட்டு வைப்பேன்டா.
புட்டு ஊத்த
வசனம் மறந்தா விடு.
இல்ல அவர் புட்டு.
கிளவி மூணு மாசம் செனையா இருக்கா?
ஏய் போங்கப்பா,
ஏன்
போய் போய் படுங்க போங்கப்பா.
ஏ பூரா சொந்தக்காரப்பா.
ஒரு நேரம் இல்லைன்னா ஒரு நேரம் வேற மாதிரி ஆயிடுச்சுடா. போங்க. ஏய் உங்க கேமராவை தேங்காய் ஒரே
ஏறி அவங்க சட்னி ஆட்டலாம்னு பார்க்குறாங்க.
போங்கப்பா.
ஏன்டா
ஏய் கிளவி மூணு மாதம் படுக்கணும். ஏய் ரேடியோ கழட்டுங்கப்பா. ஏய் போங்கடா.
பொறுமைசாமி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் காசு வாங்கணும். பொறுமைசாமி.
ஏண்டா
ஏ பங்காளி, அப்பாவோட அம்மாவை என்ன சொல்லுவான்? கிழவின்னு தானே சொல்லுவான். அவள் அந்த காலத்தில் மாசமாக இருக்கா, அவள் குமரியா இருக்கா, நம்ம என்ன சொல்லுவான்? அப்பா பத்தா அப்பத்தா அப்பத்தா கிழவின்னு தானே சொல்லுவான். ஏன்டா கண்டாளி மனே கோமியத்தை குடி, அவங்க எப்படி ஆமன்றாங்க
கோமியம்டா மூத்திரமா?
சொல்லி வாரேன். நீ ஊட கேள்வி கேட்கணும்னு தான் கேட்கலாம்.
ம்
கருது விளையுது.
கருது விளைஞ்சா வண்டியை கூப்பிட்டு அறுக்க வேண்டியதானே? இதுதான் போய்
ஏ ஐயா கேளு கதைய. கருது விளையுது மருதங்குடி கம்மா பாசனம் கருதப்புறம் மண்டக்கரையா வெட்டுதுடா.
சீந்து ஓ சீந்தி ஓட்டுதில் ஏறி இருக்கும்.
அறுத்த ஊழிக்கு கிளவி லவுக்கைய அவுக்குறா. ஆமா, அதுக்குள்ளதான் காசு வச்சிருங்க அந்த காலத்து கிளவி எல்லாம். பாக்கெட்டு பார்த்துருக்கீங்களா? ஏய் நான் என்னடா தப்பா சொல்றேன்?
ஏன் சொல்லவே இல்லை நீ தப்பா சொல்லேன்ட்டு.
ஆ,
ஏன் சமாளிச்சிட்டா கூலிய? பரவாயில்லையே, கிளவி லவ் கேவுது.
கிழவனுக்கு இது ஆகுது.
ஆமா, அது என்ன ஆகுதுன்னு தெரியல, தெரியாம இது ஆகுது, எது ஆகுது ஏதாவது சொல்லு சாமி. சாமி
ஐயனாருக்கு கெடா கொண்டு போறாக நம்ம பாட்டேன்.
எந்த எங்க இருந்து எங்க இருந்து போனாங்க?
ஐயனார் கோயிலுக்கு கெடா கொண்டு போறாரு பாட்டேன்.
அது யார் பாட்டேன்?
உங்க பாட்டேன்
அப்ப நம்ம பாட்டேன்டா என் பாட்டேன்னு சொல்லுங்க. அப்புறம் நீங்க பாட்டுக்கு மொட்டை கொட்டையா சொன்னீங்கடா.
உங்க பாட்டேன் ஐயனாருக்கு கெடா கொண்டு போறாக. ஒரு மணி நேரம் நின்று கெடா துளுக்கலடா.
அது குளுக்காது, குலுக்கி விட்டுருக்கணும்.
மறுபடியும் சாமி ஆடுது நம்ம பரம்பரைய. அந்த கெடா தலையா ஆட்டலடா.
தண்ணி ஊத்தலையா? தண்ணி ஊத்துனா அது பாட்டுக்கு இப்படி குலுக்கிட்டு போகுது.
கெடா குளிக்கிருச்சு.
தண்ணி ஊத்திட்டாங்க.
பூஜாரி அருவாள் எடுத்து வெட்டம் போது அருவா தொழியல.
ஆ
கெடா போகுது பிஞ்சக்காட்டை நோக்கி.
பிடிக்காம விட்டாங்களா?
ஏ ஆமன் மட்டும் சொல்றா.
ஆமா
கெடா போகும்போது ஆட்டக்கானா.
ஆமா,
மறுநா விடியுது.
குட்டி ஓட்டிருக்குமே. இதே கெடாயி ஆடுது போய் டொங்காசு போட்டிருப்பாங்கல்ல.
தகப்பாட்டி நீ எந்திரிச்சு போகலாம், நான் உடுக்க வச்சு எரிஞ்சு விடுவேன். அவன் அவன் குடும்பத்தை சொல்லும் போது எப்படி உருகுறேன். பன்னிரெண்டு பிள்ளைய ஈன்றெடுத்த உங்க அப்பத்தா பதிமூணாவது பிள்ளைக்கு கோயில்ல காணிக்க முடிகிறா. வாழை சுருட்டுது நம்ம சாமி மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது நொண்டி பைய சாமி மாடு இடது கொம்ப சாக்கிது.
ஆமாப்பா, ஆமா ஆமா.